அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் ஐம்பது, பாடல் நாற்பத்தி எட்டு. மிக்கு உடையராகி மிக மதிக்கப்பட்டாரை ஒற்கப்பட முயரும் என்றால் இழுக்கு இழுக்கு ஆகும். நற்கு எளிது ஆகிவிடினும் நளிர் வரைமேல் கல் கிள்ளி கை உயர்ந்தார் இல். அறிவுடையவர்களாக இருக்கக்கூடியவர்களை அவர்கள் மனம் வருந்துமாறு தீய செயல்களை செய்வது என்பது பெரிய மலை மேல உள்ள கல்லை கிள்ற மாதிரி. மலை மீது இருக்கிற கல்லை கிள்ளினால் கை வலிப்பது போல நன்றாக மதிக்கப்பட வேண்டியவர்களை, அறிஞர்களை அவர்களுக்கு தீமை செய்வது என்பது மிக வருத்தத்தை தரும், மிக துன்பத்தையே உண்டாக்கும் என்று சொல்லுகிற பாடல். அறிவு செல்வம் என்ற உடையா உடையவரை துன்புறுத்துவது என்பது தகாது என்று சொன்ன பழமொழி. அதற்கு உதாரணமாக கல்லை கிள்ளினால் என்ன ஆகும்? கை வலிக்கும் அல்லவா? அதுபோல் நல்லவர்களை, அறிஞர்களை, அறிவுடையாரை துன்புறுத்தினால் துன்பமே விளையும் என்று சொன்ன பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். மிக்கு உடையாராகி மிக மதிக்கப்பட்டாரை ஒற்கப்பட முயரும் என்றால் இழுக்காகும். நன்கு எளிது ஆகிவிடனும் நளிர் வரைமேல் கல் கிள்ளி கை உயர்ந்தார் இல். நன்றி, வணக்கம்.